தர்மசாலா கற்பழிப்பு பயம், அந்த அதிர்ச்சியை நம்ம மீளவே இல்லை. அதுக்குள்ளே பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய காம களியாட்டங்களுக்கு ஒரு முடிவு வந்து அவரை வந்து இப்போ இறக்கும் வரை ஜெயில்னு இப்போ சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்குது. இப்போ ஃபோட்டோவில் பார்க்குற இவர் தான் அந்த மகாபுருஷர். என்னங்க, இவர் வந்து முன்னாள் பிரதமர் தேவகவுடாவுடைய பேரன். என்னங்க, முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமியின் அண்ணன் மகன். அப்பா ரேவண்ணா முன்னாள் அமைச்சர். இவ்வளவு பின்புலம் உள்ளவர். கிட்டத்தட்ட மூவாயிரம் பெண்கள்கிட்ட தவறாக நடந்த இவரே எல்லாம் ரெ ரெக்கார்ட் பண்ணது. அந்த ரெக்கார்ட் பண்ணதை வச்சு தான் பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. வெளில சொன்னா தொலைச்சி போவேன் அப்படின்ட்டு. எப்படிப்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் பாருங்கள். பல பெண்களுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக இந்திய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய புகாரில் பல நாட்களாக தேடப்பட்டு வந்த முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் எம்பியுமான பிரஜ்வல் ரேவண்ணா வியாழக்கிழமை நள்ளிரவு என்று கைது செய்யப்பட்டார். இவர் தான் நமக்கு தெரியும் முன்னாள் பிரதமர் தேவகவுடா. இவருக்கு அடுத்தது இவர் குமாரசாமி, இவர் முன்னாள் முதல் முதலமைச்சர், அவருடைய பையன். இப்போ இவருடைய அண்ணன் மகன் தான் நம்ம ஹீரோ. ஹசன் தொகுதியில் இவர் போட்டியிடும்போது நம்ம பிரதமர் மோடி வந்து இவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னார் தெரியுங்களா? இவர் வந்து என்னுடைய மகன் போன்றவர், இவருக்கு நீங்கள் வாக்களிங்க, உங்களுக்கு ந நல்ல விஷயங்கள்லாம் நல்லா நல்லா பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பிரச்சாரம் பண்ணார் மோடி, பிரதமர் மோடி. இவர் எப்படிப்பட்ட ஆட் ஆளுங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. இவர் தான் இவருடைய அப்பா ரேவண்ணா, முன்னாள் அம அமைச்சர். இவர் பெரிய ஜோக்கு என்னன்னாக்க, வீட்டில் வேலை செய்கிற ஒரு நாற்பத்தஞ்சு வயசு பெண்ணை ரெண்டு பேருமே பாலியல் வன்புறவு பண்ணியிருக்கானுங்க. அப்பனுக்கு மகன் தப்பாமல் பிறந்திருக்கான். அப்பன் எப்படியோ அப்படி தானே ம மகனுடைய வழியும் இருக்கும். ரெண்டு பேருமே பிளாக்மெயில் பண்ணி அதே மாதிரி வீடியோ எடுத்து வச்சு பிளாக்மெயில் பண்ணி வெளியில் சொன்னா தொலைச்சிருவேன். அப்புறம் எப்படி வந்து அப்பன் மேலே வந்து ஒரு பயம் வரும்? புரியுதுங்களா? பாருங்கள், கர்நாடகாவின் ஹசன் மக்களவை தொகுதியின் மதசார்பற்ற ஜனதாதளம் பாஜக கூட்டணி வேட்பாளர் பிரஜ்வல் ரேவண்ணா இவர் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அத்தொகுதிக்கு வாக்குப்பதிவு முடிந்தவுடன் அன்றிரவே ஜெர்மன் புறப்பட்டு சென்றார். பிரஜ்வல் ரேவண்ணா மீதான பாலியல் புகார் தொடர்பான ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வீடியோக்கள் உள்ளதாக கூறப்படும் பென்டிரைவுகள் வாக்குப்பதிவுக்கு ஐந்து நாட்கள் முன்னதாக கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று பல்வேறு பொது இடங்களிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது. இந்த ஆளே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்ததை இந்த ஆளுக்கு தெரியாத எவனோ ஒருத்தன் வந்து அதை எடுத்துட்டான். அதை எடுத்து எலெக்ஷனுக்கு முன்னாடி போட்டு அந்த கர்நாடக மாநிலமே நாறி போச்சு. எல்லாரும் எடுத்து அந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்களுடைய ஃபோட்டோ அப்படியே இருக்குது. ஆனால் இவன் வந்து பின்னாடி நின்றுட்டு எல்லாம் எடுத்துருக்கிறான். இவனுடைய டோனை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏப்ரல் இருபத்தி எட்டு அன்று ரேவண்ணாவின் குடும்பத்திற்கு சமையல்காரராக பணிபுரிந்த நாற்பத்தி ஏழு வயதான பெண் ஒருவர் பிரஜ்வல் ரேவண்ணா மற்றும் அவரது தந்தையால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவர் தன்னை ரேவண்ணாவின் தாயின் உறவினர் என்று கூறிக்கொண்டார். நான் அவர்கள் வீட்டில் பணிக்கு சென்று சேர்ந்தபோது அங்கிருந்த மற்ற ஆறு ப பணிப்பெண்கள் பிரஜ்வாலை பார்த்து பயப்படுவதாக கூறுவார்கள். ஆண் ஊழியர்களும் எங்களை ஹெச் டி ரேவண்ணா மற்றும் அவரது மகன் பிரஜ்வாலிடம் எச்சரிக்கையாக இருக்க சொல்வார்கள் என்று அவர் தனது புகாரில் கூறியுள்ளார். அவரது மனைவி இல்லாத போதெல்லாம் ஹெச் டி ரேவண்ணா தன்னை என்னை தகாத முறையில் தொடுவார். என் ஆடைகளை களைந்து என்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவார். நான் சமையலறையில் வேலை செய்யும் போது பிரஜ்வால் என்னை பின்னால் தொடுவார் என்று அவர் தனது புகாரில் மேலும் கூறினார். பாதிக்கப்பட்ட மற்ற பெண்களின் வீடியோக்களை ஆன்லைனில் பார்த்த பிறகுதான் புகார் அளிக்க முடிவு செய்ததாக அந்த பெண் கூறினார். மேலும் பிரஜ்வல் ரேவண்ணா தனது மகளையும் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் அவர் தந்தை ஹெச் டி ரேவண்ணா தங்களை பின்தொடர்ந்து கிரிமினல் மிரட்டல் விடுத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். என்னங்க இது? எந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? எப்படிப்பட்ட குற்றங்கள்லாம் வரிசையாக கர்நாடகத்தில் தொடர்ந்து நிறைவேறி வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு அப்படியே தலையெல்லாம் சுற்றுது. இப்போ இதில் பாருங்கள், தர்மசாலாவில் நடந்த அந்த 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 முக்கிய எம்பி போய் இப்போ போய் பிரதமரையும் பார்த்து நம்ம உள்துறை மந்திரியும் பார்த்துட்டு ஜனாதிபதியை பார்த்தோன்னையும் அந்த எஸ்பியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. பதவி உயர்வு கொடுத்து அந்த எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்குது. இந்த தர்மசாலா பிரச்சனையை மூடி மறைக்கிறதுக்காக எல்லாரும் பிளான் பண்ணி செய்கிறாங்க. இவ்வளோ க கண்கூடாத சாட்சிகள் இருக்குது, எலும்புக்கூடுகள் கிடைக்குது. நான் தான் புதைச்சேன்னு புதைச்ச ஆளே வந்து நான் நான் மட்டுமே நூறு பாடிகளை புதைச்சிருக்கிறேன், எரித்து புதைச்சிருக்கிறேன், இதை விட அதிகமான ப பாடிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க கிராமத்தில், அது சின்ன கிராமம் அது, அதனால் அங்கே என்ன நடந்தாலும் தெரிஞ்சிடும். அந்த கிராம மக்களே சொல்கிறாங்க, இது நிறைய நடந்திருக்குது, எங்கள் கண்முன்னாடியே நடக்கும், இந்த மாதிரி பாலியல் த துன்புறுத்தல் பண்ணுவாங்க, அங்கேயே வந்து கொலை பண்ணுவாங்க, கொண்டு போய் புதைச்சி புதைப்பாங்க, நாங்களாம் பார்த்துட்டு பேசாமல் போயிடுவோம், ஏன்னா பெரிய இடம், இதில் போய் நம்ம போய் கை கை வச்சாக்க நம்மளோட நம்மளோட உயிர் போயிடும் அப்படின்னு நாங்களாம் ஒதுங்கிட்டோம் அப்படின்னு தர்மசாலாவில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த இவனும் இந்த ஆளும் ப பண்ணது இவ்வளவுக்கும் வந்து ஒக்காலிக் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் இந்த ஆள். அந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்களும் அதிகமான அந்த ஜாதியை சேர்ந்தவங்க தான். அதே மாதிரி தர்மசாலாவில் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாமே பிராமண பெண்கள்ங்கிறாங்க. ஆக மோடி சொல்கிறது மாதிரி இந்து மதம் ஆபத்தில் இருக்குது, அது யாராலங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க.